மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட அறிக்கை எண் நூற்றி முப்பத்தி எட்டில் நெசவாளர்களை பாதுகாக்க வேண்டி, ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக நெசவு தொழிலை நம்பி மட்டுமே சுமார் ஐம்பது லட்சத்திற்கு மேலானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நலனை காக்க வேண்டி நெசவாளர்களுக்கென்றே தனியாக கூட்டுறவு வங்கிகள் உருவாக்கப்படணும்னு சொன்னது அந்த தேர்தல் அறிக்கை நம்பர் நூற்றி முப்பத்தி எட்டு. அதோடு அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும்னு சொன்னார். அடுத்தபடியாக தேர்தல் அறிக்கை எண் நூற்றி நாற்பதில் நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது என்னன்னு சொன்னால், நெசவு தொழிலுக்கு இன்று மிகப்பெரிய பிரச்சனையாக என்ன இருக்குன்னு சொன்னால் தேவையான நேரங்களில் நூல்கள் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லி அரசே நூல் கொள்முதல் நிலையங்கள் ஏற்படுத்தி அதன் மூலம் தங்கு தடை இல்லாமல் நூல்கள் கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன தேர்தல் வாக்குறுதி நம்பர் நூற்றி நாற்பது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒட்டு மொத்தமாக இந்த நெசவு தொழிலை மீட்டெடுத்து மக்கள் சிரமமின்றி வாழ்வதற்காக வேண்டி ஜவுளி ஆணையம் அமைக்கப்படும் சொல்லியிருக்கார். சொல்லி வருஷம் இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு. எந்த ஒரு சின்ன துரும்ப கூட இந்த விடையில் அரசு வந்து கிள்ளி போடவே இல்லை. மக்களை மீண்டும் பகடைக்காயாக மாற்றி வாக்குகளை பெறுவதற்காக வேண்டி உங்கள் ஊரில் ஸ்டாலின் உரிமை குரல் என்று இன்றைக்கெல்லாம் திராவிட மாடல் அரசு அவர்களுடைய நிர்வாகிகளை எல்லாம் மாவட்டந்தோறும் அனுப்பி மக்களே உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், தீர்வு ஏற்படுத்தி தருகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இன்றைக்கு நெசவு தொழில் அதல பாலா பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு அடுத்த வேளை உணவுக்கே கஷ்டப்படுகின்ற அளவில் நெசவு தொழிலாளர்கள் துயரமடைந்திருக்கிறார்கள். மாத்திரமல்ல, இன்றைக்கு நெசவு தொழிலை சார்ந்த உரிமையாளர்கள், நான் மிகுந்த வேதனையோடு சொல்கிறேன், நெசவு தொழிலில் இருக்கின்ற பல உரிமையாளர் உரிமையாளர்கள் இன்னைக்கு தங்களுடைய விசைத்தறிகளை எல்லாம் பழைய இரும்பு கடையில் விற்பனை செய்துவிட்டு குடோன்கள் வாடகைக்கு விடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, இது நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இதுதான் இன்னைக்கு விசைத்தறிகளோட நிலைமை, உரிமையாளர்களோட நிலைமை, தொழிலாளர்களோட நிலைமை. இதற்கு தீர்வு கிடைக்கணும்னு சொன்னா மீண்டும் நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலப்ப நம்மிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம விழிப்போட இருக்கணும். நன்றி, வணக்கம்.